ஒவ்வொரு அடுப்புலையும் நாங்கள் வந்து ஒரு பத்து தடவை இருபது தடவையாவது நாங்கள் சமைப்போம். சமைக்கும்போது தான் அந்த அடுப்பை பற்றி நமக்கும் நல்லா தெரிய வரும். அதில் என்ன குறை நிறைகள் இருக்குதோ அதை நாங்கள் வந்து உங்களுக்கு அடுத்து அடுத்து நாங்கள் வந்து அப்டேட் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். இதையெல்லாம் மனசில் வச்சு தான் நாங்கள் வந்து சமைக்கிறோம். ஹண்டி ஹண்டி ஹைதராபாத்தி ஹண்டி பிரியாணி ஒரே ஒரு வரவு தான் போட்டேன். என்ன போடு போடுது, காற்றை பிடிச்சி குறைக்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ நல்லா சூப்பராக தம்மா இருக்கு. பாருங்க, அப்படியே எல்லாம் நிமித்துக்கிட்டே அப்படியே முள்ளு முள்ளா அப்படியே மேல் நோக்கி இருக்கும். இதுதான் நல்லா தம்மா இருக்கிறதுக்கு அடையாளம். பாருங்க, அப்படியே வேற லெவலில் இருக்கும். ஹைதராபாத்தி பிரியாணியோட ஸ்பெஷலு அப்படியே லேயர் லேயராக அதோட அழகு தான். அரிசி சூப்பராக அப்படியே தனித்தனியாக இருக்கும். பிரியாணி நம்ம வீட்டு அடுப்பும் ரிவ்யூ பண்ணியாச்சு, பிரியாணியும் ஆக்கியாச்சு. செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது, சீக்கிரமாக சாப்பிட்ணும் அப்படின்ட்டு பிரியாணி மேலே ஒரு தனி பிரியம் நமக்கு. ஆக்சுவலாக மறக்காமல் நம்ம சேனலை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்னெல்லாம் சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு புரியும். ஸ்டார்டிங்கில் எடுத்ததுமே கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் விடுறது கொஞ்சம் அவ்வளோ நல்லா இல்லை. Hello guys, welcome back my YouTube channel சாளரம் TECH ADVENTURE. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, all the best. எப்படி நான் இங்கே நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, நம்மளுடைய எல்லாருடைய நலன்களுக்கும் இறைவன் அருள் புரிவானாக. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு முக்கியமான கண்டென்ட்டு என்னென்னா, வெற்றி நடை போடுகிறதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒரு அடுப்பை எடுத்து வச்சு போன தடவை நான் முத முத அடுப்பு போட்டப்ப சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணலன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் திரும்ப ஒரு அடுப்பை போட்டு நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ஒரு அடுப்பை எரிய வச்சு தான் காமிச்சின ஒழிய என்னுடைய அடுப்புகள் வந்து எத்தனை விதமாக இருக்குது, என்னென்ன அடுப்பு நம்மக்கிட்ட இருக்குது, அதனுடைய ப்ரைஸ் என்ன, நீங்கள் எங்கே வரணும், எப்படி நம்மக்கிட்ட அடுப்பு வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு இது வரைக்கும் நான் சொல்லலை. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வீட்டுக்கு தேவையான அடுப்புகள் வந்து எத்தனை வகை இருக்குது, என்ன ப்ரைஸு, அதுக்கு என்ன நாங்கள் தர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதோடு மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு அடுப்பை எடுத்து வச்சு அந்த ஃபஸ்ட்டு உள்ள ரெண்டு மாடலில் நம்ம பற்ற வச்சு இன்றைக்கி ஒரு ரெசிபியும் செய்ய போகிறோம். இதுதான் நம்மளோட வீடியோவோட கண்டென்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. உங்களுடைய அன்பை வாரி கொடுங்க, அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. ஓகே.
ஆக்சுவலாக நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னா தமிழ்நாட்டிலே மையப்பகுதி பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து ஆத்தூர் போகிற மெயின் ரோட்டில் தான் நம்மளோட கம்பெனி இருக்குது. இங்கே இதுக்கு வந்து டிகேஓஎஃப் ஃபயர்வுட் ஸ்டவ் அப்படின்னு போட்டிங்கனாலே கூகுளில் நீங்கள் வாய்ஸாக போட்டாலே வரும். மறக்காமல் நம்ம லொக்கேஷனை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நம்மளோட அடுப்புகள்லாம் பார்சலில் நாங்கள் அனுப்பி விடுவோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எம்எஸ்எஸ்ன்னு ஒரு சர்வீஸ் வந்து நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் விஆர்எல் பார்சல் சர்வீஸு, ரதிமீனா, கேபிஎன்னு, ஏகேஆர் பார்சல் சர்வீஸு, இது மாதிரியான பார்சல் சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்குதோ அங்கே நாங்கள் வந்து பார்சலில் அனுப்பி வைப்போம். நீங்கள் இந்த அடுப்புங்களுக்காண்ட நான் எல்லா அடுப்புக்கும் விலை சொல்லியிருக்கேன். அந்த அடுப்புக்கான ப்ரைஸை வந்து நீங்கள் எங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டாலோ அல்லது எங்களுக்கு நீங்கள் அடுப்புக்கான ப்ரைஸை சென்டு பண்ண பிற்பாடு நாங்கள் இங்கே மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் ஒப்படைச்சிருவோம். அங்கே மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்த பிற்பாடு எனக்கும் மெசேஜ் வரும், இந்த இடத்துல கலெக்ட் பண்ணிக்கங்கன்னு உங்களுக்கும் மெசேஜ் வரும். அல்லது உங்களுக்கு எது எது அவைலபிளாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். பார்சல் சர்வீஸ்லாம் வேணுங்கிற அளவுக்கு இருக்குது.
இப்போ நம்ம அடுப்பெல்லாம் பார்த்துக்கலாம், என்னென்ன அடுப்பு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு. ஒரு விஷயத்த மட்டும் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லிக்கிறேன். எல்லாரும் வந்து மூவாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு அடுப்பு இருக்குது, ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு அடுப்பு இருக்குது, நாலாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு அடுப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் ஒத்த கையில் தூக்கி தூக்கியெல்லாம் காமிப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம அடுப்பை தூக்கி எல்லாம் காட்ட முடியாது. தூக்குனா ரெண்டு கையில் தூக்கணும். ஒரு ஃபஸ்ட்டு இந்த மூணு அடுப்பு ஒரு ஆள் தூக்கலாம். அதை விட அந்தாண்ட உள்ள அடுத்த ரெண்டு மாடல் போயிட்டோம்னா நம்ம வந்து ரெண்டு பேர் சேர்ந்தால் தான் தூக்க முடியும். மேக்சிமம் வெயிட்டு இது வந்து ஒரு பதினெண்டு பதிமூணு கிலோவில் ஆரம்பித்து ஒரு முப்பத்தி எட்டு கிலோவில் வந்து நிறைவாகும் நம்மளுடைய அடுப்புகள். இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பை பார்த்துடலாம். என்கிட்ட ரொம்ப நாளாக எக்கனாமிக்காக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது வரைக்கும் நான் வந்து எக்கனாமிக்காக நான் வந்து செஞ்சு கொடுத்ததே இல்லை. இந்த ஒரு அடுப்பு மட்டும் ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கான அடுப்பு. இதனோட ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி எட்நூறுரூபா ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன். இதுக்குள்ளே ப்ளோயர் கொடுத்துருவோம், இதுக்கான ரெகுலேட்டர் கொடுத்துருவோம், கண்ட்ரோல் கொடுத்துருவோம். இதுக்குள்ளே ரெகுலேட்டரு ஒயர் வந்து அஞ்சு மீட்ரு வரும். ஸ்பீடு கண்ட்ரோல் வந்து இதில் இருக்குது, கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். இந்த ரெகுலேட்டரு, ப்ளோயரு, இந்த அடுப்பு உள்பட நாலாயிரத்தி எட்நூறுரூபா இது ஃபஸ்ட்டு. இதை விட்டு இந்த அடுப்பை ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுக்கு வந்து ட்ரை கிடையாது, இன்சுலேஷன் பண்ண கிடையாது. ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், யார் வேணாலும் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் கையாளுறதுக்கானது. இதுக்கு வந்து டிசி சாக்கெட் ஒன்று கொடுத்தோம்னா நீங்கள் வந்து காரில், லாரியில், ட்ரக்கில் எங்கே வேணாலும் ட்ராவலில் எடுத்துகிட்டு போகலாம். டிசி இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் தனியாக வாங்கிக்கணும். டிசி இதை கொடுத்துட்டீங்கனாக்கா பைக்கில் ரெண்டு கிளிப் மாட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்கே வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, இது நாலாயிரத்தி எட்நூறுரூபா. ஓகே, இதுக்கு அடுத்து இதை விட்டு அப்படியே இந்தாண்ட போனோம்னா இதை விட எடை அப்படியே டபுளாக இருக்கும். இது வந்து பதினெட்டுலேருந்து இருபது கிலோவுக்கு மேலே இந்த அடுப்பினுடைய எடை வரும். நல்லா அப்படியே பம்ப் பண்ணி தான் தூக்கணும். இது ப்ளோயரு. இதே மாதிரி ரெகுலேட்டர் கொடுத்துருவோம். கீழே ஆஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து ஆஸ் கலெக்ட் பண்ணிக்க முடியாது. இதில் வந்து நீங்கள் ஆஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்சுலேஷன் பண்ணியிருக்கேன். அடுப்பு எரியும் போது ரெண்டு பக்கமும் தொட்டோம்னா ஒன்றும் ஆகாது. அனல் பாத்திரத்துக்கு மட்டும்தான் வரும். இது வந்து ஃபிக்ஸட் டைப்பு. அடுப்பு தனியாக ஸ்டாண்ட் தனியாலாம் வராது. அப்படியே ஃபிக்ஸடாக தான் எங்கே போனாலும் எடுத்துக்கலாம். லோயர் கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். இந்த அடுப்பு வந்து ஐயாயிரத்தி எட்நூறுரூபா. இது ரெண்டாவது டைப்பு. இதுவும் எக்கனாமிக்கல் தான், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. நல்ல வெயிட் இருக்கும். இந்த சென்டர்லாம் கேஸ்ட் அயனு அரும் அருமையாக இருக்கும். இதுவுமே கேஸ்ட் அயனு. இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லாமே வந்து ஃபிக்ஸட் டைப்பு. அடுப்பை வந்து தனித்தனியாலாம் கழட்ட முடியாது. ஆனால் இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் வெளியே தனியாக கழட்டலாம். இதை வந்து வெளியில் நீங்கள் இழுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கையை கைப்பிடியை பிடிச்சி உள்ளே தள்ளலாம், இழுக்கலாம். இதுக்குமே ப்ளோயரு, ரெகுலேட்ரு, கீழே ட்ரை எல்லாமே வந்துடும். இது வந்து கேஸ்ட் அயனு. உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியாக செஞ்சுருக்கிறோம். இந்த அடுப்பு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோவுக்கு மேலே வரும். Pulling type. இந்த அடுப்பு வந்து நீங்கள் பாத்திரம் வச்சு சமைச்சிக்கலாம். கூடுதல் பெரிய பாத்திரங்கள்லாம் வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இவ்வளவு பெரிய பாத்திரம் வச்சாலுமே நீங்கள் வந்து விரவு போடும்போது குனிஞ்சி போட வேண்டியிருக்காது. அடுப்பை இப்படி வெளியில் இழுத்தோம்னா விரவு போட்டு உள்ளர தள்ளிக்கலாம். நீங்கள் இவ்வளவு பெரிய பாத்திரம் வச்சு கூட சமைக்கலாம். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த அடுப்பு ஆறாயிரத்தி எட்நூறுரூபா. நல்ல வெயிட் உள்ளது, ஒர்த்து. உங்களுக்கு பொருளை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த அடுப்பை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஃபீல்லாம் உங்களுக்கு வராது. நீங்களே நாலு பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த அடுப்பு நல்ல ஒர்த்தாக இருக்கும்.
நல்லாவே இருக்கும். அடுத்து நம்மளுடைய அடுப்பு வந்து இது வந்து நாலு நாலாவது வகையான அடுப்பு. இது வந்து எட்டாயிரத்தி முந்நூறுரூவா. இதுவும் புல்லிங் டைப்பு. இதனுடைய ஜார் வந்து இதை விட இது இன்னும் ஜார் வந்து பெருசு. உள்ளுக்கு அந்த ஃபயரிங்கோட எரியக்கூடிய தன்மை அதிகம். அது இல்லாமல் ஸ்டாண்டு வந்து ஃபுல்லாக நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறோம். அடுப்புமே நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த அடுப்பினுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோ இருபத்தி எட்டு கிலோவுக்கு பக்கமாக வரும். இந்த அளவுக்கு அடுப்பு வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து தூக்கணும்னா இங்கே பாருங்க, செம்ம செம்ம இதாக இருக்கும். இதோட ஸ்பெஷல் என்னன்னா இதை விடவுமே கொஞ்சம் பெரிய பாத்திரம் வைக்கலாம். இப்போ என் கையில் பாத்திரம் இல்லை, ஆனால் வச்சு காட்டுறேன். நல்லா இதை விடவுமே இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் வைக்கலாம். இதனுடைய ரைஸ் கெப்பாசிட்டி வந்து ஆறு கிலோ அரிசி போடலாம். அதனால செம்மையாக இருக்கும். பாருங்க, இந்த அடுப்புக்கும் கீழே சாம்பல் எடுக்கிறது ட்ரை வந்துடும். எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அடுப்பு சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். விலை வந்து கூடுதலாக போடுறோமேன்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டியதில்லை. அடுப்பை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருக்குதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எங்ககிட்ட அடுப்பு இருக்கும். ஆக்சுவலாக நான் என்னுடைய அடுப்புங்களுக்கெல்லாம் இன்னும் மாடல் நம்பரு எதுவுமே நான் செய்யலை. நம்மளோட விசிட்டிங் கார்டில் இப்போ வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே வெப்சைட்டில் வந்து நான் எல்லாமே மாடல் நம்பர் கொடுத்து போட்ட பிற்பாடு என்னுடைய மொத்த அடுப்புக்கும் மாடல் நம்பர் சொல்லி நான் இன்னொரு வீடியோ தனியாக மேக் பண்ணுறேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த நாலு அடுப்புமே வீட்டு தேவைக்கு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அரைப்படி அரிசியும் போட்டுக்கலாம், ஆறு கிலோ அரிசியும் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெண்டு அடுப்பை எடுத்து வச்சு சமைக்கலாம். அந்த ரெண்டு அடுப்புமே உள்ளதுலேயே ரொம்ப லோவஸ்ட்டு இதில் வந்து நான் இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னா மூணு கிலோ அரிசி போட போகிறேன். மூணு கிலோ கறி போட்டு ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று செய்ய போகிறோம். சைவ பிரியர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள் என்ன மாதிரி செய்ய போகிறோம், அடுப்பு எப்படி எரியுது ஏட்டு தட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஐயாயிரத்தி எட்நூறுரூவா அடுப்பையும் நாலாயிரத்தி எட்நூறுரூவா அடுப்பையும் பயன்படுத்த போகிறேன். நாலாயிரத்தி எட்நூறுரூவா அடுப்பை தான் நான் அதிகமாகவே பயன்படுத்த போகிறேன். இந்த ஐயாயிரத்தி எட்நூறுரூவா அடுப்பை தண்ணி கொதிக்க வச்சு அரிசி போட்டு எடுக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துகிறேன். வீடியோவில் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ அடுப்பை பற்ற வைக்கலாம். ஆக்சுவலாக பாருங்க, கரண்ட் இங்கே இருக்குது. இது மூணு மீட்ரு ஒயரு. இது இல்லாமல் இது ரெண்டு மீட்ரு டிசி ஒயரு. இதில் கண்ட்ரோல் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக நம்ம சமைக்கும்போது ஒயர் காலில் தட்டாமல் கொஞ்சம் இப்படி ஒதுக்குப்புறமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வைக்கலாம். நான் ப்ளோயர் ஓடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம எந்த பக்கம் வேணாலும் சுற்றி சுற்றி சமைக்கலாம். ஆனால் விறகு போடுறது இந்த ஒரு பக்கம்தான் போட முடியும். இது காற்று அண்டைக்காண்டி இங்கே கொஞ்சம் சீட்டிங் வச்சுருக்கிறேன். விறகு வந்து இந்த ஒரு பக்கம்தான் போட முடியும். மேலே பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். இப்போ இந்த ஒரு கிலோ விறகு இப்போ நான் செய்கிற ரெசிபிக்கே கொஞ்சம் கூட, ஏன்னா பிரியாணிங்கிறதுனால இது அப்படியே ரெண்டு கிலோ விறவாக பிடிக்கும். இப்போ சீக்கிரமாக நெருப்பு பிடிக்கக்கூடிய ஏதாவது பொருள்களை போட்டு நீங்கள் பற்ற வைக்கணும். ஆக்சுவலாக இந்த அடுப்பில் மட்டும் கொஞ்சம் சாம்பல் பறக்கும். ஆனால் மற்ற எந்த அடுப்புலையும் பெரிய அளவில் சாம்பல் பறக்காது. ஏன்னா இதுக்கு வந்து ஆசு ட்ரை கிடையாது. கொஞ்சம் வெளியில் உங்களுக்கு நல்லா புழக்கிறதுக்கு ஒரு ஒரு ஓப்பனான இடங்கள்ல, நல்ல நிழலான இடங்கள்ல, காத்தோட்டமான இடங்கள்ல நீங்கள் அழகாக உட்காந்து சமைக்கலாம். ஓகே, கொஞ்சம் சோளக்கருது, உதிரி விறகு இதெல்லாம் போட்டு நீங்கள் மண்ணெண்ணெய், தின்னரு, டீசலு இந்த மாதிரி நான் வந்து தின்னர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் டீசலு, மண்ணெண்ணெய் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அது இல்லைன்னா அவ்வளோதான். கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றும் போதே கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா அடுப்பு வந்து குயிக்காக ரெடி ஆகும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே ரெடி ஆகும். இதில் ஒரே ஒரு விறகு மட்டும் போடுறேன். அடுப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா இவ்வளோ பக்கத்துலலாம் உட்கார முடியாது, கொஞ்சம் தள்ளி தான் உட்காரணும். பிஸ்மில்லா.